Hi hello friends, welcome my YouTube channel. நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு பெரிய வெங்காயம், தேவையான அளவு 10 சாம்பார் வெங்காயம், மிளகாய் 3, தேவையான அளவுக்கு பூண்டு, தேவையான அளவுக்கு தக்காளி, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூனு மிளகுத்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, தேங்காய் பால். தேங்காய் பால் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், வேண்டாம் வெறும் புளி மட்டும்னாலும் புளி மட்டும் நிப்பாட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு பெரிய எலுமிச்சை சைஸுக்கு புளி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டாச்சு. நீங்கள் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெயில் சமைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வெந்தயம் எடுத்திருக்கேன். இது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு போடுறேன். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்படியே வெங்காயம் பொன்னிறமாக கலர் மாறணும். வெங்காயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கலர் மாறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயமெல்லாம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இதில் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதாக கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. இப்போது நம்ம கரைச்சி இருக்கிற புளி தண்ணியை இதாக கூட சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் இதை அப்படியே கொதிக்கணும். 10 நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக சுண்டிடுச்சு. நீங்கள் உப்பு காரமெல்லாம் மீடியமாக இருக்கான்றதை இப்போவே நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும்னா இப்போ போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். அப்படியே ஒரு கொதி கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து கேஸை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. கம்மியில் வச்சுட்டு ஒரு ஒரு மீனாக அதில் போடுங்க.
அப்படியே கம்மிலேயே தழுவுங்க. இந்த மாதிரி அகலமான கரண்டியை வச்சுக்கோங்க, இல்லாட்டி உடஞ்சிரும் மீனெல்லாம். கம்மியிலே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நல்லா மீன் கொதிச்சிருச்சு. எண்ணெய் எல்லாம் பாருங்கள் ஒதுங்கி ஓரமாக இருக்குது. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அகலமான கரண்டியில் பண்ணால் மட்டும்தான் மீன் உடையாது, இல்லாட்டி உடஞ்சிரும். இப்போ இதில் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இப்போ சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியதான். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மீன் குழம்பு வந்து ஆந்திரா ஸ்டைலு. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது எங்கள் ஊர் ஸ்டைல். இது ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.